ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி தாளடிக்கு வந்து நாங்கள் வந்து விதை தெளிக்க போகிறோம். அதான் வெளியில் பார்க்க போகிறீங்க. அதுக்கு தான் அம்மா நாற்றம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போது இதுக்கு முன்னாடி நம்ம குருவை நட்டுருந்தோம். அந்த குருவை பயிரெலாம் இப்போ வந்து கதிர் வச்சு நல்லா முத்திடுச்சு. இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் அறுப்படுத்தலாம் நம்ம. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து நாற்று விட்டால் தான் அதை அறுப்பு இருக்கிறதுக்கும் இந்த நாற்று வந்து முளைச்சி வந்து ஈவனாக வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம அறுப்பு எடுத்துகிட்டு உடனே நம்ம நாற்று பறித்து நடவு நடலாம். அதனால தான் அதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே நம்ம வந்து விதை தெளிக்கிறோம். இப்போது அதுக்கு தான் அம்மா வந்து இப்போது நாற்றாங்க சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நாற்றாங்க சுத்தம் பண்ணிட்டு இப்போ சேறு குழப்புறாங்க. சேறு குழப்பி அது பிறகு தான் விதை தெளிப்போம். இந்த விதை நம்ம நாங்கள் ஒரு நாளைக்கு முன்கூட்டியே நாங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டோம். காலையில் அப்போ காயத்து வச்சுருக்காங்க. இப்போ நம்ம நாற்றாங்க சுத்தம் பண்ணிவிட்டு விதை தெளிக்க வேண்டியது தான். இப்போ அதான் வீடியோவில் பார்க்க போகிறீங்க, வாங்க பார்க்கலாம். இப்போ சேரெலாம் குழப்பிட்டு அடுத்து நம்ம விதை விட்டுக்கலாம். ஓகே, என்ன பண்ணுறீங்க? இது
இது மீன்.
இங்கே பற்றியா இல்லையா? அப்புறம் அள்ளி அள்ளி போடு. விதை பார்த்தீங்களா சூப்பராக வந்து தலையில துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு நாத்தெல்லாம் எடுத்து வரப்பில் போடுறாங்க. இது அடுத்த நாற்றாங்க. அது இந்த வயலுக்கு இந்த நாற்றாங்க. சும்மாடா வந்துக்கிட்டு போ. இதுக்கு நீ வெளி போலையாடி?
அள்ளி போட மாட்டேன்.
ஆ
ஜரம் அடைக்கடா, அள்ளி போட மாட்டேன்.
ஆ
சசி, நீ புட்டு எடுத்து வேக வலிக்குது.
சேறு குழப்புறம் காடு கரமாக இருக்கு நல்லா.
ஆ ஆ வதையா? நான் திட்டு வந்துட்டு வரேன். சரி குழப்பட்டு அம்மா வந்துட்டு வரேன்.
அப்போ அதை முளைச்சிட்டு அம்மா முளைச்சிருக்குப்பா.
நல்லா முளைச்சிருக்கு பாரு.
ரெண்டாம் போது
இது லைட்டாக போய் பார்த்து அள்ளிட்டு வானது.
ஆ
ஆமாம், அதுக்கு முன்னாடி வச்சு போட்டுறாங்க.
இது போய் அண்ணோட இங்கே தான் இருக்கா. நாலாயிட்டா மணி. இப்போ சேறு குழப்பியாச்சு. இப்போ அடுத்து அப்பா வந்து வாதளிக்க போகிறாங்க இப்போ.
எல்லாம் வேலை பார்க்கறியா?
இந்த வரக்கு வருமா நீ போட்டி.
இங்கெல்லாம் அங்க கிடக்கு ரெண்டு பாட்டிலும்.
சரி கீழே பார்த்துக்கோ.
இதெல்லாம் இங்க ஒரு கிடக்கு. வந்து இங்க ஒரு பாட்டில் கிடக்கு.
நல்ல நல்ல அல்ல இதில் வெட்டினதுனா வெட்டி ஒரு விட்டு எதுடா உள்ள அறுக்க வர்றா இருக்கு.
ம் இல்லையாப்பா?
தண்ணி வெளுத்து வீசினா தண்ணி அள்ளி வீசினா கீழே விழுந்துருவா. தண்ணி அள்ளி வீசினோம்னா விழுந்துரும். போ
அல்டா
ம் இல்லை வேண்டாம் வேண்டாம்.
அவ்வளோதான் கடைசியான கூட. அது ரெண்டு சிப்பும் விதை எடுத்து வந்தோம். அடித்து முடிக்க போகிறோம் இப்போ, அவ்வளோதான் லாஸ்ட் ஃபைனல். நாங்கள் என்ன விதை தெளிக்கிறோம் அப்படின்னா ஐயாயிரம் இருபது. எத்தனை நாள்ப்பா அது விதை?
ஆ நூற்றி இருபது நாள் தான்.
எத்தனை நாள் இது? நூற்றி இருபது நாள். இப்போ விதையெல்லாம் தெளிச்சாச்சு. இப்போ கல் கட்டி இழுக்க போகிறோம். எதுக்குப்பா இழுக்கிறது இப்போ அது?
தண்ணி வடியாதான் மழை கிழ பெஞ்சா தண்ணி விடாது, வடி இருக்கு.
இப்போ தெளிச்சது மேலே வச்சு கல் வச்சு இழுக்கணும்.
ஆமாம், சிந்தி சும்மா சும்மா தண்ணி ஒடியாறதுக்காக தான்.
ஆ ஓ, ஓரத்தில் இழுக்கணுமாப்பா?
ஆமாம்
ஒரு அளவுக்கு தண்ணி ஒடியாகிறதுக்காக இழுக்கிறது ஓரத்தில் மட்டும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ சூப்பர் சூப்பர். ஆ நாற்றாங்க வந்து மூணு பாத்தியாக பிரித்து விதை விட்ருக்கோம். அது வந்து பாத்தியை வந்து தண்ணி ஓரத்தில் ஒடியாந்து ஒடியாகிறதுக்காக இப்போ அப்பா கல் வச்சு இழுக்கிறாங்க. ஏன்னா தண்ணி நம்ம வைக்கக்கூடாது. நாளையிலேருந்து தொடர்ந்து தண்ணியெல்லாம் வந்து இறச்சி விடணும். தண்ணி நாற்றாங்க இல்லாமல் இறச்சி விடணும். அது இந்த இந்த இழுக்கிறோம்ல, இது வழியாக தண்ணி ஒடியாரும். அதுக்காக தான் இப்போது இழுக்கிறாங்க, தண்ணி ஒடியாகிறதுக்காக.
ஒவ்வொரு பட்டத்தும் இழுக்கணுமாப்பா? ஒவ்வொரு பட்டத்தும் இழுக்கணுமா?